கோவை மாநகராட்சி மின்சார கட்டண செலவினத்தை குறைத்து சுயமனித மின்சார உற்பத்தி நோக்கில் சூரிய ஆற்றல் திட்டங்களை விரிவாக்க முனைந்துள்ளது. நகராட்சிக்கு மாதம் ரூபாய் பத்து கோடி வரை டான்ஜெட்கோக்கு மின்சார கட்டணமாக செல்கிறது. நகரம் விரிவடைதலுடன் மின்சார பயன்பாடு அதிகரித்து வருவதால் முன்னேற்றமான மாற்றாக சூரிய மின்சார உற்பத்தி பெருக உள்ளது. திட்டத்தின் முதல் மற்றும் இரண்டாம் கட்டங்கள். வார்டு முப்பத்தி மூன்று ஒரு மெகாவாட் மற்றும் இரண்டு மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு சூரிய மின்சார நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. வார்டு எண்பத்தி நான்கு உக்கடம் புல்லுக்காடு மேலும் ஒரு மெகாவாட் மற்றும் மூன்று புள்ளி ஆறு மெகாவாட் திறன் கொண்ட இரண்டு மின் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. டான்ஜெட்கோவுக்கு அனுமதிக்கு காத்திருக்கின்றன. விரைவில் செயல்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முக்கிய முதலீடுகள் மற்றும் வளர்ச்சி. நூற்று நாற்பது கிலோவாட் சூரிய மின்சார நிலையம் சுவிட்சர்லாந்து நிறுவனத்தின் உதவியுடன் ஒன்று புள்ளி ஒரு கோடி செலவில் நிறுவப்பட்டுள்ளது. ரூபாய் எழுபது கோடி மதிப்பிலான சூரிய மின்சார திட்டம் வெள்ளலூரில் செயல்பட உள்ளது. நூற்று ஐம்பது கோடி செலவில் மற்றும் ஒரு பெரிய சூரிய மின்சார நிலையம் வெள்ளலூரில் அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சுயமனித மின்சார உற்பத்திக்கான நகராட்சியின் இலக்கு. மாநகராட்சி வட்டாரங்களின் தகவலின்படி அனைத்து மின் தேவைகளையும் சூரிய மின்சாரத்தால் நிரப்ப டான்ஜெட்கோ மீது சார்பை முழுமையாக நீக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது.